Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், எழுத்தாளர், இடதுசாரி தமிழ் தேசிய சிந்தனையாளர் தியாகு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையினுடைய புதிய அதிபராக அனுரா குமாரா திசாநாயக்கே என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பொதுவாக தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகளும் சரி, உங்களை போன்றவர்களும் சரி, அங்கு யார் வந்தாலும் தமிழ் தேசிய இனத்திற்கு ஒன்றும் விடிவு கிடையாது. சிங்கள பேரினவாதத்தின் கைப்பாவையாக அல்லது சிங்கள பேரினவாதத்தின் அடையாளமாகத்தான் அவர்கள் இருக்க போகிறார்கள் என்பது உங்களை போன்றவர்களுடைய வாதமாக இருக்கும். ஆனால் இந்த முறை இடதுசாரிகள் இவரை கொண்டாடுகிறார்கள். ஏன் என்று உங்களுக்கு தெரியும். இவர் இடதுசாரி அமைப்பிலிருந்து வந்தவர். இதுவரை இலங்கை அதிபராக இருந்தவர்களெல்லாம் வலதுசாரிகள், ஒரு ரைட் விங் தாட் உடையவர்கள் தான் வந்தார்கள். ஆனால் இவர் இடதுசாரி அமைப்பு இருந்து வந்தவர் அப்படிங்கிற ஒரு பார்வையில இடதுசாரிகள் இதை ஒரு பாசிட்டிவாக பார்க்குறாங்க. உலகில் எங்கு லெஃப்ட் தாட் உள்ளவர்கள் வந்தாலும் வரவேற்போம் என்கின்ற அடிப்படையில் சிங்கள பேரினவாத பூமியாக இருக்கின்ற இலங்கையில் கூட ஒரு லெஃப்ட் வந்திருக்கிறாரேங்கிற அடிப்படையில் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்குதுன்னு இடதுசாரிகள் இதை கொண்டாடுகிறாங்க. நீங்க அந்த புதிய அதிபரை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க தயவு செஞ்சு பிரிட்டனோட ஒப்பிட்டு பார்க்கணும். பிரிட்டன்ல கன்சர்வேட்டிவ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, லேபர் பார்ட்டி தொழில் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. இது ரெண்டும் மாறி மாறி வந்துக்கும் இல்லையா? சர்ச்சில் இருந்தார், ஆட்லி வந்தார், அது மாதிரி மாறி மாறி வருவாங்க. இப்ப அண்மையிலையும் கன்சர்வேட்டிவ் கட்சி போய் தொழில் கட்சி வந்திருக்கு. ஆனா பிரித்தானிய வல்லரசினுடைய அதனுடைய வல்லரசிய கொள்கைகள் எந்த மாற்றமும் இருக்காது. சின்ன சின்ன சீர்திருத்தங்கள் மாறி செய்யலாம். இப்ப அனுரகுமார திசநாயக்கா சிங்கள தேசத்துக்கு தான் அதிபர். இலங்கை முழுவதற்குன்னா தமிழ் மக்கள் அவருக்கு ஒன்றும் ஆதரவு கொடுக்கல, தமிழ் மக்கள்கிட்ட ஒரு ஆதரவையும் அவர் எதிர்பார்க்கல. ஜேவிபி இடதுசாரி கட்சி என்பது ஒரு தோற்றம், அவ்வளவுதான். அவரு முதல்ல வந்து ரோகண விஜயவீராவினுடைய ஜனத்த விமுக்தி பெரமுனவுடைய தொடர்ச்சி தான் அது. சிங்கள அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டம் நடத்தி நிறைய இழப்புகளை எல்லாம் சந்திச்ச இயக்கம். அதுக்கு பிறகு அவங்க தேர்தல் அரசியலுக்கு வந்தாங்க. இதுக்கு முன் அவங்க தேர்தல் வெற்றிகள் எதையும் பெருசா அடையலை. அப்ப வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரோகண விஜயவீராவினுடைய ஜனத்த விமுக்தி பெரமுனா அது சார்பில் ஆயுத போராட்டம்லாம் நடத்தியவர்கள் பெரிய அளவில் இழப்புகளை சந்தித்தவர்கள். அப்புறம் அவங்க தேர்தல் அரசியலுக்கு வந்தாங்க. விஜயவீரா இருக்கிற காலத்திலே வந்துட்டாங்க. ஆனா இப்ப அண்மையில் நடந்த அரகலையா போராட்டம் தான் இவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை திரட்டி கொடுத்தது. நீங்க சொன்ன மாதிரி இதுவரை இருந்த குடியரசுத் தலைவர்கள் எல்லாம் வலதுசாரிகள், அவங்களால ஒரு பயனும் இல்லை என்பதை பார்த்துட்டாங்க, சிங்கள மக்களை பார்த்துட்டாங்க. ஜேவிபி அரகலய இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தல, மற்றவங்க நடத்தினாங்க. அதனுடைய பலனை இன்னைக்கு ஜேவிபி பெற்றுக்கொண்டது. ஏன்னா ஏராளமான மாணவர்கள், தொழிலாளர்கள் அந்த அமைப்பிற்கு ஆதரவு அளித்திருக்கிறாங்க. பொருளியல் நெருக்கடியினுடைய எதிர் விளைவாகத்தான் இந்த வெற்றியை நம்ம பார்க்கணும். ஆனால் இலங்கைக்கு ஏற்பட்ட பொருளியல் நெருக்கடிக்கான அடிப்படை காரணம் தமிழர்கள் மீது அந்த அரசு தொடுத்த போர் தான். இராணுவ செலவு மிகை, ஆயுத தளவாடங்களை வாங்கி குவித்தார்கள். எந்த நாட்டோட போர் செஞ்சாங்க? எந்த நாட்டோடையும் போர் செய்யல. அந்த நாட்டுல தமிழர்கள் மீது போர் தொடுத்தார். இனவழிப்பு போர் தான் பொருளியல் நெருக்கடிக்கு மூல காரணம். இதை IMF அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இதை மனித உரிமை பேரவையில அன்னைக்கு உயர் ஆணையராயிருந்த மிஷேல் பஷலே சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த சிங்கள கட்சிகள் எதுவுமே அனுரகுமாரனுடைய ஜேவிபி உட்பட இன அழிப்பு போருக்காக வருத்தம் தெரிவிச்சதே இல்லை. அவங்க எல்லோருமே ராஜபக்சே நடத்திய இனவழிப்பு போரை ஆதரிச்சார். இன்னைக்கு வரைக்கும் வருத்தம் தெரிவிக்கிறது. அப்ப எப்படி இனவழிப்புக்கு நீதி இவர்களிடமிருந்து கிடைக்கும்? அப்ப இவங்க, நான் என்ன சொல்றேன்னா, தமிழர்கள் இருக்கட்டும், சிங்களவர்களுக்கு நன்மை செய்யணும், பொருளியல் நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்கணும்னா மீண்டும் கோட்டபையாவுக்கும் மகிந்தாவுக்கும் ஏற்பட்ட நிலைமை அனுரகுமாருக்கு ஏற்படக்கூடாதுன்னு சொன்னால் அவர்கள் தமிழர்களின் இனச்சிக்கலை தீர்க்கணும், நடந்த இனவழிப்புக்கு நீதி கிடைக்கணும், சிறையில் இருக்கிற போர்க்கைதிகளை விடுதலை செய்யணும், வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் கையில் இருக்கிற நிலத்தை திருப்பி கொடுக்கணும், வடக்கு கிழக்கிலிருந்து சிங்கள இராணுவத்தை விலக்கி கொள்ளணும். இத்தனையும் செய்தால், காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்குமாறு செய்தால் அது பொருளியல் நெருக்கடியை தீர்ப்பதற்கு உதவும், சிங்கள மக்களுக்கும் உதவும். ஒரு தேசம் பிரிதொரு தேசத்தை அடிமைப்படுத்தினால் அந்த தேசம் உரிமை பெற்ற தேசமாக இருக்க முடியாதுன்னு எங்கெல்ஸ் சொன்னார். தமிழ் தேசத்தை அடிமைப்படுத்தும் வரை சிங்கள தேசத்திற்கும் விடுமை இல்லை. இது மார்க்சியம் படித்தவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா அவங்களுக்கு மார்க்சியத்தை காட்டிலும் பேரினவாதம் தான் பெருசா இருக்கு. இது சிங்கள இடதுசாரிகள் எல்லா காலத்திலும் இதே சிக்கல் தான். ரொம்ப வீரமா பேசுவாங்க, இன உரிமை பற்றி பேசுவாங்க, தமிழுக்கு ஆதரவா பேசுவாங்க. ஆனா நடைமுறையில அவர்களும் சிங்கள பேரினவாதிகளை தான் செயல்படுவாங்க.
அதனால வேண்டி அனுரகுமாரனுடைய வருகையினால தமிழர்களுக்கு ஏதும் கிடைக்க போறதில்லை. இல்ல அனுரகுமாருக்கு பதில் சஜித் வந்தா கிடைச்சிருக்குமா, ரணில் வந்தா கிடைச்சிருக்குமா, நமல் ராஜபக்சே வந்தா கிடைச்சிருக்குமா? யாரு வந்தாலும் கிடைக்க போறதில்லை. சிங்கள பேரினவாத அரசமைப்பும் கட்டமைப்பும் அப்படியே தான் நீடிக்குது. ஏதாவது தமிழர்களுக்கு செய்யணும்னா இந்த கட்டமைப்பை மாத்தணும். தமிழர்கள் தேசிய இனம், அவர்களுக்கான அரசுரிமையை மதிக்கணும். இதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. பொது வாக்கெடுப்பு நடத்த மாட்டாங்க. இப்ப அனுரகுமார் வந்து வாக்கு பெற்றுதானே ஜெயிச்சாரு. தமிழர்கள் வருங்காலம் எப்படி இருக்கணும்னு வாக்கெடுப்பு நடத்தட்டும். சேர்ந்திருக்க விரும்பினா சேர்ந்திருக்கட்டும், பிரிஞ்சு போக வேண்டாம் பிரிஞ்சு போகட்டும். அந்த பொது வாக்கெடுப்பு நடத்தணும். இதையெல்லாம் நடத்தாமல் இவர் இடதுசாரி எனவே ஆதரிக்கணும் என்று சொல்றதுல ஒரு அர்த்தமும் இல்லை.
இப்போ அவரும் வந்து தமிழ் தேசிய இனத்தை ஒரு தனி தேசிய இனமா அங்கீகரிக்க மாட்டாரு. குறைந்தபட்சம் அவர்களுக்கான அந்த மாகாண உரிமைகளை கூட கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே பறிக்கப்பட்டிருந்த வழிபாட்டு உரிமைகள் கூட மீண்டும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அந்த வடக்கெல்லையில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த சிங்கள குடியேற்றம் எல்லாமே அப்படியே தான் தொடரப்போகுது. அதில் அந்த மாதிரியான விஷயங்களே கவனத்தில் எடுத்துக்க மாட்டாங்கன்னு தான் பார்க்குறீங்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா. அதாவது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை இவங்க எதிர்த்தார் ஜேவிபி. அடுத்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின்படி வடக்கும் கிழக்கும் இணைக்கப்பட்டதை எதிர்த்து இவங்க தான் நீதிமன்றத்திற்கு போனார்கள். ஜேவிபி வழக்குல தான் நீதிமன்றம் அந்த இணைச்சதை பிரிச்சது. இரண்டாவதாக ஆழிப்பேரலை சுனாமி வந்த போது தமிழர்கள் பாதிக்கப்பட்டாங்க, சிங்களர்களை விட அதிகமா பாதிக்கப்பட்டாங்க. விடுதலை புலிகள் போரையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களுக்கான துயர் துடைப்பு பணிகளை செய்தார்கள். அப்ப சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் சேர்த்துதான் நாங்க பன்னாட்டு உதவி கொடுப்போம். எனவே பல நாடுகள் கொடுக்கிற உதவியை சிங்களத்து கையில மட்டும் கொடுக்க மாட்டோம், அல்லது புலிகள் கையில மட்டும் கொடுக்க மாட்டோம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்போடு வாங்கன்னு கேட்டாங்க. அப்ப பீட்டோம்ஸ்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. அந்த பீட்டோம்ஸ் வழியாத்தான் பன்னாட்டு உதவி தமிழர்களுக்கு சிங்களர்களுக்கு கிடைக்கணும். ஆனா அதை எதிர்த்தும் இதே ஜேவிபி அதை கலைக்க வச்சிச்சு. தமிழர்களுக்கு எது கிடைக்காம செஞ்சு. இப்ப இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இப்ப ஒப்புக்காவது இந்த அமைப்புகள் எது மற்ற சிங்கள அமைப்புகள் 13ஆம் திருத்தம் எல்லாம் பேசினாங்க. ஆனா அனுரகுமார நான் அதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிட்டார். 13ஆம் திருத்தம் என்பது 88 புதைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு அந்த எலும்பு கூட்டை கொண்டு வந்து யாரும் உயிர் கொடுக்க முடியாது. ஆனா தமிழர்கள் தங்கள் பொது வேட்பாளர் மூலமாக தமிழர்களுக்கு என்ன தேவைன்னு ஒரு கோரிக்கை பட்டியலை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கை பட்டியலை எடுத்து வைத்துக் கொண்டு அதுல எது ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படி செயலாக்க முடியும் என்பதையெல்லாம் அனுரகுமார் சொல்லும். சிங்கள மக்கள் பரிசீலிக்கும். இல்லைன்னா தமிழ் மக்கள் ஐநாவிலையும் தங்களுடைய சொந்த களத்திலும் தொடர்ந்து போராடுவாங்க. புலம்பெயர் நாடுகள்லையும் போராடுவாங்க, தமிழ்நாட்டிலையும் போராடுவாங்க. அவர்களுக்கு இதை தவிர வேற சாய்ஸ் இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் குறிப்பிடுவதை பார்த்தா இப்போ தமிழர்களுக்கு ராஜபக்சே, ரணில் விக்ரமசிங்கே, ஜெயவர்தனே அதே போன்று வேறு பேர் மாறிய ஒரு ஆளுமைன்னு தான் பார்க்க முடியுமே தவிர அவங்க வலதுசாரிகள், அவங்க தமிழர்களுக்கு எதிரானவர்கள், இவர்கள் இடதுசாரிகள், ஆக அடிப்படையில் இவர்கள் வந்து தேசிய இன அரசியல் குறித்த புரிதல் உடையவர்கள் அப்படின்னு நம்ம பகுத்து பார்க்க முடியாத நிலையில் தான் இருக்கிறோம். அப்படிதான் பார்க்கணும்னு சொல்றீங்க, அப்படிதானே?
இதான் உண்மை, இதான் உண்மை. ஒரே ஒரு வேறுபாடு ஜீவா, இந்த தேர்தல்ல இதுவரைக்கும் சிங்கள வேட்பாளர்களைத்தான் தமிழர்கள் ஆதரிச்சாங்க. இப்ப முதல் முறையாக தமிழ் அமைப்புகள் சேர்ந்து ஒரு பொதுவான தேர்தல் அறிக்கை வெளியிட்டு அவர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார். கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவர் தமிழ் மக்களின் சார்பாக அவருடைய கருத்தை அவர் வந்து சொல்வார். அதான் பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓ, ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு.
மக்கள் போராட்டத்துல ஒரு முன்னேற்றம். நம்பிக்கை என்பது அனுரகுமார மீதோ அல்லது வேறொரு சிங்கள தலைவர் மீதோ இல்ல. தமிழ் மக்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு போராடுவார்கள் என்ற நம்பிக்கை தான்.
ஓ, அந்த அனுராக் மீது கிடையாது, மக்கள் நடத்திய போராட்டத்துல ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி வந்திருக்கு. அப்படிதான் மக்கள் தான் முன்னகர்த்துறாங்க.
பொது வேட்பாளர் உருவானதே தமிழர்களுடைய போராட்டத்தினால தானே. ஏற்கனவே அவர்கள் எழுக தமிழ் என்று ஒரு இயக்கம் நடத்தினாங்க, எல்லா தமிழர்களும் சேர்ந்து. பொத்துவில் முதல் பொலிகண்டி வரைக்கும் பயணம், நடைப்பயணம் நடத்தினாங்க. 7 தலைவர்கள் ஒன்று கூடி ஐநா மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கெல்லாம் கடிதம் எழுதினாங்க. இப்ப வந்து உங்களுக்கு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இது. எனவே இதுக்கு வந்து பலன் கிடைக்கும்.
இப்ப ஈழத்தமிழர் விவகாரத்தை சிங்கள பேரினவாதம் ஒரு வகையில் பார்க்கும். மலையக தமிழர்களை ஈழத்தமிழர்கள் அளவுக்கு ஒரு எதிர்நிலையில வைக்குமா, இல்லை மலையக தமிழர்களையும் அதே மாதிரியான ஒரு நிலையில தான் பார்க்குதா? குறைந்தபட்சம் இவங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த தோட்ட தமிழ்
இலங்கை தமிழர்களில் இழப்பதற்கு ஏதுமில்லாத பாட்டாளிகள் என்றால் அது மலையக தமிழர்கள் தான். எந்த அவங்களுடைய ஒப்புதலுமே இல்லாமல் சினிமா சாஸ்திரி உடன்படிக்கைன்னு போட்டு ஆட்டு மந்தையை பிரிக்கிற மாதிரி பிரிச்சாங்க. நீ பாதி பேர் வச்சுக்க, நான் பாதி பேர் வச்சுக்க. இன்னும் பல பேருக்கு அங்க வாழ்வாதாரமே சிக்கல். அவங்க ஊதிய உயர்வுக்காக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. வட்டுக்கோட்டை தீர்மானத்துல மலையக தமிழர்களும் இருந்தாங்க, ஆனா பிறகு வெளியில போயிட்டாங்க. இப்ப இந்த பொது வேட்பாளர்ல மலையக தமிழர்கள் இணைந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனா அந்த வாய்ப்பு கிடைக்கல.
அதனாலதான் பிரிச்சு கேட்டேன். ஏன்னா தமிழர் அரசியலுங்கிறது ஈழத்துல வந்து ரெண்டு விதமால இருக்கு. ஈழத்தமிழர் அரசியல் வேற, அங்க இருக்க தமிழ் முஸ்லீம்கள் வேற, மலையக தமிழர்கள் வேறன்னு மூணால பிரிஞ்சிருக்கு. அது சிங்களத்துக்கு சாதகமா தானே இருக்கு.
தமிழர்களுக்குள்ள மலையக தமிழர்கள், அதே போல இஸ்லாமிய தமிழர்கள், இந்த ரெண்டு தலைமைகளும் மக்கள் அல்ல, இந்த ரெண்டு தலைமைகளும் இஸ்லாமிய தமிழர் தலைமையும் மலையக தமிழர் தலைமையும் சிங்கள கட்சிகளால் பகடைகளாக உருட்டப்படுகின்றன. அவங்களுக்கு இடையிலான அரசியல் சண்டையில இவங்க போய் பங்கேற்கிறாங்க. இது இப்படியே இருக்காதுன்னு நம்ம நம்புவோம். எதிர்காலத்தில் இதுல ஒரு மாற்றம் வரும்.
இப்ப இந்திய அரசு இந்த புதிய அதிபரோடு எப்படிப்பட்ட நட்பு? ஏன்னா பொதுவாக இலங்கை அதிபர் யார் வந்தாலும் இந்தியாவில் எந்த கட்சியா இருந்தாலும் இலங்கையை ரொம்ப நட்பாக தான் பார்க்குறாங்க, ரொம்ப உறவாக தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உதவி செய்யக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த புதிய இடதுசாரி தலைவருடனும் இந்திய அரசு நட்பாக தான் இருக்கும், அப்படிதானே பாஜக அரசு?
தமிழர்களுக்கு எதிராக உதவி செய்யறாங்க. இனக்கொலைக்கு உதவி பண்ணாங்க, இனக்கொலை குற்றத்தை மறைக்கிறதுல உதவி பண்ணாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த அரசுகளை பயன்படுத்தி கொண்டு இந்தியாவினுடைய ஆளும் வர்க்கத்துக்கு சலுகைகள் பெற்றுக் கொடுக்கிறாங்க, கான்ட்ராக்டுகள் வாங்கி கொடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்திய அரசு செய்யுது. அதனால அந்த முறையில பாத்தீங்கன்னா அவங்களையும் நெருக்கி நிர்பந்திக்க முயற்சி பண்றாங்க. அதனுடைய விளைவு என்ன? இந்தியாவினுடைய குறுகிய கண்ணோட்டம் கொண்ட புவிசார் சொந்த நலன் கருதி கடைபிடிக்கிற கொள்கையினால இந்தியா வங்கதேசத்துக்குள்ளேயும் எதிர்ப்பு, இந்தியாவுக்கு நேபாளத்துல எதிர்ப்பு, மாலத்தீவுல எதிர்ப்பு, இலங்கையிலே எதிர்ப்பு. இந்தியா தனக்கு ஆதரவா யாரை வைத்துக் கொண்டிருக்கணும்? தமிழர்களை வைத்துக் கொண்டிருக்கணும். அந்த தமிழர்கள்டையும் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டு இந்த ஒரு குறுகிய கண்ணோட்டம் கொண்ட அரசியல் கொள்கை, அயலுறவு கொள்கைக்கு பதிலாக ஒரு அறிவார்ந்த அயலுறவு கொள்கையை இந்தியா கத்துக்கணும். ஜெய்சங்கரும் அஜித் தோவலும் தான் கொள்கையை தீர்மானிக்கிறாங்க. ஜெய்சங்கர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நாங்க உக்ரைன் பக்கம், ருஷ்ய பக்கம், எந்த பக்கம்னு கேட்கிறாங்க. அதெல்லாம் இல்ல, பகவத்கீதையில எந்த தர்ம நியாயமும் பார்க்காம யாரை வேணாலும் நீ சேர்த்துக்கிட்டு உன் நலனை பார்த்துக்க, எனவே பகையை அழிக்க யாரோடையும் சேர்ந்துக்கலாம், நான் பகவத்கீதை வழியில அயலுறவு கொள்கையை நடத்துறேன்னு சொல்றார். இது எப்படி உருப்படும்? விழுமியங்கள் இல்லாத அயலுறவு கொள்கை, மக்கள் நலன் கருதாத அயலுறவு கொள்கை, இதுதான் வந்து இந்திய அரசோட கொள்கை. அது இப்ப இலங்கையிலையும் தோல்வி கண்டுடுச்சு.
புதிய அதிபர், புதிய அதிபராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இலங்கை அதிபர் எந்த வகையில் தமிழர்களுக்கு சாதகமாக இருப்பார், இந்தியாவுடன் என்ன மாதிரியான உறவை மேற்கொள்வார், எத்தகைய நம்பிக்கையை வைக்கலாம்ங்கிறத கடந்த கால வரலாற்றிலிருந்து இலங்கையினுடைய அதிபர்களிடமிருந்து இவர் எப்படி வேறுபட்டவராக இருக்க வாய்ப்பு இருக்கா என்பதை ரொம்ப நுட்பமான புள்ளிகளுடன் இந்த விஷயத்தை அணுகி தமிழ் மக்களுக்கு பல்வேறு செய்திகளை, தரவுகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா.